Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இசைப்பிரியாவின் மரணத்துக்கு காரணமானவர்கள் சாடுகிறார் சந்திரசேகர். குழந்தையை கொலை செய்ய போவதாக இரண்டு பில்லியன் கப்பம் கோரிய கும்பல். சஜித்தின் மிரட்டல்களுக்கு அஞ்சவே மாட்டோம், அமைச்சர் நலிந்த சீற்றம். சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட கெஹலிய மனைவி மகள் வெளியான தகவல். பேருந்தில் ராணுவ சிப்பாயின் மோசமான செயல், மாணவி எடுத்த அதிரடி நடவடிக்கை. மாநகர சபையின் பெண் உறுப்பினர் மீது தாக்குதல், கொழும்பில் வெடித்த போராட்டம். இஸ்ரேலின் கொலை முயற்சி, நூலிழையில் தப்பிய முன்னாள் ஜனாதிபதி. ஈரான் ஒருபோதும் சரணடையாது, கமேனியின் அறிவிப்பால் பதறும் உலகம். தொடர்வன விரிவான செய்திகள். இசைப்பிரியாவின் மரணம் மற்றும் முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு காரணமானவர்கள் மற்றும் அதற்கு துணை நின்றவர்களுடன் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கிறது என கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பொன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு என் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் சாணக்கியன் ராஜபக்சர்களுடன் கரம் கோர்த்திருந்த நபர் முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு காரணமாக இருந்தவர்களுடன் யாழில் இவர்கள் ஒன்று சேர்ந்துள்ளனர். தமிழ் மக்களை ஏமாற்றும் சாணக்கியன் போன்றவர்களுக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். கையூட்டல் மற்றும் ஊழல்களில் ஈடுபட்டவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு வருகின்றனர். அதனால் தான் களவாணிகள் கூட்டு சேர்ந்து குட்டி சபைகளில் ஆட்சி அமைக்க முற்படுகின்றனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு தோல்வியின் பிதாவாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மாறியுள்ளார் எனவும் எதிர்க்கட்சி தலைவராக கூட இருப்பதற்கு அவருக்கு தகுதியில்லை எனவும் அவர் இதன் போது தெரிவித்துள்ளார். குழந்தைகளை கொலை செய்ய போவதாக மிரட்டி இரண்டு மில்லியன் ரூபாய் கப்பம் கோரிய இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நீர்கொழும்பு பிரிவு குற்ற புலனாய்வு பணியகத்தால் கைது செய்யப்பட்டுள்ளனர். படல்கம போலீஸ் பிரிவில் உள்ள மல்வத் கேதரவில் வசிக்கும் நபரின் குழந்தையை கொலை செய்து விடுவதாக மிரட்டியுள்ளனர். இந்த நிலையில் குறித்த நபர் சம்பவம் தொடர்பில் நீர்கொழும்பு பிரிவு குற்ற புலனாய்வு பணியகத்தில் செய்த முறைப்பாட்டிற்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக நீர்கொழும்பு பிரிவு குற்ற புலனாய்வு பணியகத்தின் அதிகாரிகள் குழு சீதுவ போலீஸ் பிரிவில் உள்ள தம்பத்துறை பகுதியில் நேற்று சோதனை நடாத்தினர். இதன்போது பத்து மில்லியன் ரூபாவை கப்பமாக கோரிய இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்து படல்கம போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தனர். சந்தேக நபர்கள் முப்பத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தி ஆறு வயதுடையவர்கள் ஆவார். விசாரணையில் இந்த குற்றத்திற்காக இரண்டு திட்டமிட்ட குற்றவாளிகளின் பெயர்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
அவர்கள் இந்த சம்பவத்தில் ஈடுபடவில்லை எனவும் முறைப்பாட்டாளரை மிரட்ட இந்த பெயர்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன எனவும் தெரிய வந்தது. மேலும் இந்த குற்றத்தில் பயன்படுத்தப்பட்ட போலி துப்பாக்கி, மோட்டார் சைக்கிள் மற்றும் கப்பமாக பெற்ற பணத்தில் கொள்வனவு செய்யப்பட்ட முச்சக்கர வண்டி ஆகியவை போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் குற்றத்தில் பயன்படுத்தப்பட்ட பல கையடக்க தொலைபேசிகள், அந்த தொலைபேசிகளில் உள்ள அனைத்து சிம் அட்டைகள், பல்வேறு வங்கிகளுக்கு சொந்தமான ஏ டி எம் அட்டைகள், மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டியின் அனைத்து ஆவணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. படல்கம போலீசாரால் மேலும் விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கட்சிக்குள் ஒற்றுமையை பாதுகாக்க முடியாத எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் மிரட்டல்களுக்கு நாம் அஞ்சப் போவதில்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசு தகவல் திணைக்களத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்று அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி சபை தேர்தலில் பொதுமக்கள் அனைவரும் ரகசியமாகவே தமது வாக்குகளை பதிவு செய்தனர். இவ்வாறு ரகசிய வாக்குப்பதிவின் போது பிரஜைகள் யாரிடமாவது லஞ்சம் பெற்றிருக்கின்றனரா இல்லை அல்லவா? சுயாதீனமான ஜனநாயகமான தேர்தலில் ரகசிய வாக்களிப்பும் ஒரு பகுதியாகும். ரகசிய வாக்களிப்பா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் அதிகாரம் உள்ளூராட்சி ஆணையாளர்கள் கூறியது. கொழும்பு மாநகர மேஜர் தெரிவு செய்து எந்த வகையிலும் சட்டவிரோதமானதல்ல. இறுதி நேரத்திலேயே ஐக்கிய மக்கள் சக்தியினர் ரகசிய வாக்கெடுப்பு வேண்டாம் என்று தெரிவித்தனர். தேர்தலுக்கு முன்னர் எதிர்க்கட்சிகள் இணைந்து கூட்டணி அமைப்பதாக இவர்கள் கூறவில்லை. அவ்வாறிருக்கையில் தற்போது ஏனைய கட்சிகளுடன் இணைந்து ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணி அமைப்பது மக்கள் ஆணையை மீறும் செயல் அல்லவா? உள்ளூராட்சி சபை தேர்தல் நிறைவடைந்து முடிவுகள் வெளியான போது சஜித் தரப்பு எழுப்பிய கோஷங்கள் இன்று சீதாவாக்கி நகர சபையிலிருந்து வெளிநடப்பு செய்யும் அளவுக்கு சென்றுள்ளது. மறுபுறம் தம்புள்ளையில் கட்சியின் தீர்மானத்துக்கு முரணாக ஆறு உறுப்பினர்கள் செயற்பட்டிருக்கின்றனர். கட்சிக்குள் ஒற்றுமையை பாதுகாக்க முடியாத எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் மிரட்டல்களுக்கு நாம் அஞ்சவில்லை. சுயாதீன உறுப்பினர்களாலும் ஏனைய கட்சி உறுப்பினர்களாலும் உள்ளூராட்சி சபைகளை முறையாக நிர்வகித்துச் செல்வதற்கு ஒத்துழைப்பு வழங்கினால் அதனை எம்மால் தவிர்க்க முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற தவறியதால் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நிதி மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் இடம்பெற்று வரும் விசாரணைகளுக்கு அமைவாக கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து பிணையில் விடுவிக்க கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இன்று உத்தரவிட்டார். இதன் அடிப்படையில் சந்தேக நபர்கள் ஒவ்வொருவரும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணையிலும் விடுவிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். சந்தேக நபர்களுக்கு வெளிநாட்டு பயணத்தடை உத்தரவையும் பிறப்பித்துள்ளார்.
இதனை அடுத்து வழக்கு நீதவானின் உத்தியோகபூர்வ அறையில் விசாரணைக்கு வந்த நிலையில் அங்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை சமர்ப்பித்தனர். இந்த சந்தேக நபர்கள் தொன்னூற்றி ஏழு தசம் மூன்று ஐந்து பில்லியன் ரூபாவை சட்டவிரோதமாக பெற்றமை தொடர்பாக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடாத்தப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. குறித்த சந்தேக நபர்களின் சந்தேகத்திற்கிடமான பரிவர்த்தனைகள் குறித்து இலங்கை மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு தகவல் அளித்ததாகவும் அதன்படி இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மன்னாரில் மாணவி ஒருவரிடம் தகாத முறையில் நடந்து கொண்ட ராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மன்னார்மடு பிரதேசத்திலிருந்து முருங்கன் பகுதியில் உள்ள பாடசாலைக்கு அரசு பேருந்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது பாடசாலை மாணவியிடம் அவர் தகாத முறையில் நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அடுத்து பாடசாலை மாணவி முருங்கன் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இதன் பின்பு முருங்கன் காவல் நிலைய காவல்துறையினர் குறித்த ராணுவ சிப்பாயை கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முருங்கன் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாநகர சபையின் பெண் உறுப்பினர் சந்தமாலி உலுவிடக்கை மீது தாக்குதல் நடாத்தப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தலைமையில் கொழும்பு மாநகர சபைக்கு முன்பாக இன்று குறித்த ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பெண்களுக்கு எதிராக இடம்பெறும் வன்முறைகளை நிறுத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த நாமல் ராஜபக்ஷ, பெண்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதாக வாக்குறுதி அளித்த தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களால் நடாத்தப்பட்ட இந்த தாக்குதலை நான் கண்டிக்கின்றேன். இது மிகவும் கவலைக்கிடமான ஒரு விடயமாகும். சுதந்திரம் மற்றும் ஜனநாயகம் நிறைந்த அரசியலுக்கு மாறாக வன்முறை சார்ந்த அரசியல் முறைமை இடம்பெறுவது பாரதூரமான ஒரு விடயமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் சந்தமாலி உலுவிடக்கே மீதான தேசிய மக்கள் கட்சி அரசாங்கத்தின் தாக்குதலை கண்டித்து கோட்டை பேருந்து நிலையத்திற்கு முன்பாகவும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரான் இடையே நடந்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் ஈரானின் முன்னாள் ஜனாதிபதி மஹமூத் அஹ்மதி நிஜாத் கொலை முயற்சியிலிருந்து நூலிழையில் தப்பியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதியின் வாகனம் டொயாட்டா லேண்ட் குரூசர் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு இலக்கானதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் அவரது பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த தாக்குதலில் இருந்து அவரை காப்பாற்றியுள்ளதாக ஈரான் தரவுகளை மேற்கோள் காட்டி வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. காசாவில் ஹமாஸ் படைகளின் முதன்மையான தளபதிகள் மற்றும் தலைவர்களை இலக்கு வைத்து படுகொலை செய்தது போன்று தற்போது ஈரானின் உயர்மட்ட அதிகாரிகள், விஞ்ஞானிகள் மற்றும் ஊடக அமைப்புகளை இஸ்ரேல் இலக்கு வைத்துள்ளது.
இதேவேளை ஈரானின் முன்னாள் ஜனாதிபதியின் மனைவி மற்றும் இரண்டு மகன்களுடன் மத்திய தெஹ்ரானில் முகமூடி அணிந்த துப்பாக்கிதாரிகளால் மஹ்மூத் அஹ்மதி நெஜாத் படுகொலை செய்யப்பட்டதாக உறுதி செய்யப்படாத தகவல் வெளியாகி வருகின்றது. இந்த விவகாரம் தொடர்பில் அவரது குடும்ப உறுப்பினர்களோ ஈரானோ இதுவரை உறுதி செய்யவில்லை. மஹ்மூத் அஹ்மதி நெஜாத் தனது ஒரு முக்கியமான விழாவில் கலந்து கொள்வதற்காக சஞ்சானுக்கு சென்று கொண்டிருந்த போதே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானையும் அதன் மக்களையும் வரலாற்றை அறிந்த புத்திசாலிகள் அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொள்ள மாட்டார்கள் என ஈரானின் உயர் தலைவர் ஆயத்துல்லா அலி கமனி தெரிவித்துள்ளார். ஈரானியர்கள் ஒருபோதும் சரணடைபவர்கள் அல்ல எனவும் ஆயத்துல்லா அலி கமனி குறிப்பிட்டுள்ளார். விசேட தொலைக்காட்சி ஒளிபரப்பில் அவர் இதனை தெரிவித்திருந்தார். இனி யூதர்களுக்கு இரக்கம் காட்ட முடியாது. அந்த தீவிரவாத பிராந்தியத்துக்கு எதிராக நாம் பலத்துடன் இயங்க வேண்டும். சமரசத்துக்கு வாய்ப்பில்லை என்று தனது எச்சரிக்கையை விடுத்துள்ளார். ஏற்கனவே இந்த எச்சரிக்கையை ஆங்கிலம் மற்றும் பார்சி மொழியில் வெளியிட்ட ஈரானின் உச்ச தலைவர் தற்போது அதனை ஹீப்ரு மொழியில் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஈரானிய உச்ச தலைவருக்கு எச்சரிக்கை விடுத்ததை தொடர்ந்தே அவர் பதிலுக்கு இவ்வாறு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை ஈரானின் ஆட்சியை மாற்றுவதே தற்போதைய போர் நடவடிக்கையின் விளைவாக இருக்கலாம் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு ஊடகம் ஒன்றுக்கு அவர் கருத்து தெரிவித்த போது, நான் இதை வரலாற்று பார்வையில் பார்க்கின்றேன். சைரஸ் யூதர்களை விடுவித்தார் என்று யூத அரசு பாரசீகர்களை விடுவிக்கலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.